ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரத்த காட்டேரியோட படையில் போதையில் எடுத்து சாப்பிட்ட நபர்களுக்கு என்ன அமானுஷ்யம் நடந்ததுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் 1997ஆம் ஆண்டு நடந்தது. திண்டுக்கல்லில் ஒரு தென்னந்தோப்பு உரிமையாளர் இருக்கார். அவர் பேர் ஈஸ்வரன். இவர் கவர்மெண்ட் வேலை பார்க்குறார். ஸோ இவர் தோட்டத்துக்கு ஒரு வேலை ஆளை போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ ஒரு நபரை வேலைக்கு தேர்ந்தெடுக்கிறாரு. அவர் பேர் முருகன். கிட்டத்தட்ட அவருக்கு 50 வயது இருக்கும். பின்பு தன்னோட தோட்டத்திலே தங்குறதுக்கு வீடும் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அவரும் அங்கேயே தங்கிடுறாரு. முருகனுக்கு மாதம் 7000 ரூபாய் சம்பளம்னு சொல்லிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டில் சாப்பாடு செலவுலேருந்து ஈபி பில்லேருந்து எல்லாமே ஈஸ்வரரே முருகனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு. அதனால் ரொம்ப சந்தோஷப்பட்ட முருகன் அந்த இடத்துல நிரந்தரமாக வேலை பார்க்குறதுக்கு முன் வந்துட்டார். ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் ஈஸ்வரர்கிட்ட முருகன் வேலைக்கு வந்து 6 மாதங்களுக்கு மேலேயே ஆயிடுச்சு. தேங்காயோ பருவநிலைக்கு வருது. அதனால் தன்னோட ஓனருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஐயா, இந்த மாதிரி தேங்காய்லாம் பருவநிலைக்கு வந்துருச்சு, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாரு. நீ ஊருக்குள்ளார போய் ஆளுங்களை வேலைக்கு கூட்டிகிட்டு வா முருகா, வந்து அந்த தேங்காய்களை வந்து பறிக்க சொல்லு, பறித்த மரத்தில் வெள்ளை கலரில் பெயிண்ட் அடிக்க சொல்லு, அப்போ தான் எந்த மரத்தில் நம்ம பறிச்சிருக்கோம் எந்த மரத்தில் பறிக்காமல் இருக்கோம்னு சொல்லி நமக்கு வித்தியாசம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே முருகனும் ஊருக்குள்ளார போயிட்டு ஆளுங்களை வேலைக்கும் எடுத்துகிட்டு வராரு. அவங்களும் தேங்காயை பறிக்கிறாங்க. குறிப்பிட்ட அளவு பறிச்சுட்டு அதற்கு மேலே நாங்கள் நாளைக்கு வந்து பறிக்கிறோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த முருகனுக்கோ கிட்டத்தட்ட 50 வயதாயிடுச்சு. ஸோ அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு இரவு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறாரு முருகன். தூங்கினவர் காலையில் எழுந்திருக்கவே இல்லை. என்னன்னு பார்த்தோன்னா அவர் இறந்து போயிட்டார். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, அங்கே தேங்காய் பறிக்க வந்த நபர்கள் கதவை தட்டி பார்த்துருக்காங்க. அவர் எழுந்திருக்கலை, கதவை திறக்கவும் இல்லை. ஸோ கதவை உடச்சி பார்த்துருக்காங்க. பார்த்தா அவர் இறந்து போயிட்டார். அதற்கு பின்பு தான் ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அவங்களோட வீட்டாள்களையோ வர சொல்லி ஓனர் சொல்லியிருக்கிறாரு. பின்பு அவங்க எல்லோரும் வந்து இவரை பாடியை வாங்கிட்டு போய் ஈமச்சடங்குகளை முடிச்சிருக்காங்க. அந்த ஈமச்சடங்குக்கு இந்த ஈஸ்வரரும் போய் கலந்துக்கிறாரு. ஆனால் ஈஸ்வரருக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, இவர் நல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். ஸோ இவர் திடீர்னு இறந்து போனதை ஈஸ்வரால் தாங்கிக்க முடியலை. ஒரு கட்டத்துக்கு மேலே தேங்காயெல்லாம் பருவநிலையில் இருக்குது, தோட்டத்தை பராமரிக்கணும் அப்படின்னா இன்னொரு ஆள் நம்ம போட்டே ஆகணும் அப்படின்ற யோசனையில் தான் போகிறாரு. அங்கே ஈமச்சடங்களை முடிச்சுட்டு அவங்களுக்கு செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துடுறாரு. வந்தவர் தன்னோட நண்பனுக்கு ஃபோன் பண்ணி, டே இந்த மாதிரி வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தவர் இறந்து போயிட்டார், ஸோ நான் திரும்ப தோட்டத்து வீட்டுக்கு ஆள் போடணும், எனக்கு ஒரு நல்ல ஆள் இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க நண்பரும் என்ன சொல்கிறாருன்னா, டே இப்போ தானடா அவர் இறந்துருக்காரு, கொஞ்சம் நாட்கள் போட்டோம் வேலைக்கு ஆள் போட்டுக்கலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை தேங்காயெல்லாம் பருவநிலையில் இருக்குது, திருடுறதுக்கு கூட ஆளுங்க வருவாங்க, திருடர்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அங்கே ஒரு ஆளுகளை நம்ம வேலைக்கு போட்டால் தான் ஆகும் அப்படின்னு. உடனே அவர் நண்பர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்கிட்ட ஒரு வழி இருக்குது, ஆனால் நீ சம்மதிப்பியான்னு தெரியல அப்படிங்கிறாரு.
சொல்லு பாப்போன்னு சொல்லி ஈஸ்வர் கேட்குறாரு. அதற்கு அவரோட நண்பர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் தோட்டத்தை காலங்காலமாக காட்டேரி அம்மன் தான் பாதுகாத்துட்டு வராங்க. ஏன்னா இந்த காட்டேரி அம்மனை மீறி நம்ம தோட்டத்தில் யாரும் உள்ள நுழைய முடியாது. வேலைக்கு ஆட்கள் வந்தாலும் அவங்க ஒரு 6-7 மணிக்குள்ளே அந்த வேலையை முடிச்சுட்டு தோட்டத்தை விட்டு வெளியே போயிடணும். அப்படி போனால் தான் அவங்க சேஃப், இல்லைன்னா அவங்க உயிர் போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. எங்கள் தாத்தா காலத்துக்கு அப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் அப்படின்னு சொல்லி இந்த காட்டேரி அம்மனை வச்சு தான் எங்கள் தோட்டத்தை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அமாவாசை தினத்தில் காட்டேரி அம்மனுக்கு ஒரு பெரிய படையல் போடணும். அந்த படையலை வந்து அந்த தெய்வம் இரவு 11 மணி டு 2 மணி வரை அது எந்த டைமில் வேணாலும் வந்து எடுத்து சாப்பிடுன்னு சொல்கிறாரு. இது ஈஸ்வரருக்கு சரின்னு பட்டுச்சு. ஸோ ஓகேன்னு சொல்லி இதை சம்மதிச்சு இந்த வேலைப்பாடுகள் தான் அங்கே நடக்குது. தன்னோட தோட்டத்தில் காட்டேரி அம்மனை பிரதிஷ்டை பண்ணிட்டாரு. பூஜை புனஸ்காரமும் பண்ணுறாரு. தன்னோட லீவ் டைமில் அப்பப்போ வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அமாவாசை டைமில் தவறாமல் வந்து படையலும் போட்டுட்ருக்காரு. இந்த டைமில் தான் இவர் ஒரு நாள் அமாவாசை டைமில் படையல் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு தன்னோட சொந்த வீட்டுக்கு. அந்த டைமில் 2 நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தோட்டத்து வழியாக வராங்க. பார்த்தா தேங்காய்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. உடனே எப்படியாவது இது திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தென்னந்தோப்புக்குள்ளே போகிறாங்க. போனவங்க சரக்கு அடிச்சுட்டு தான் போகிறாங்க. கையில் பாட்டில் வச்சுருக்குறாங்க. குடித்தவங்க அங்கே ஒரு அழகான ஒரு சமையல் ஸ்மெல் வர்றதை நோட் பண்ணுறாரு ஒருத்தர். அப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிற, டேய் செம்மையாக ஒரு சிக்கன் வறுவலோட ஸ்மெல் வருதுடா எனக்கு அப்படின்னு. அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறான், டேய் நம்ம இருக்கிறது நடுக்காடு, நம்மளை சுற்றி 17 ஏக்கருக்கு தென்னந்தோப்பு தான் இருக்குது, இங்கெல்லாம் கறியெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த குடிச்சிட்டு இருந்த நபர் என்ன செய்கிறார் அப்படின்னா, 2 ஸ்டெப் தள்ளி போய் பார்க்குறாரு. பார்த்தா அங்கே ஒரு தலவாழை இலையில படையல் போட்டிருக்கு. இதை பார்த்த அந்த குடிகார நண்பனும் சரி அவனும் சரி 2 பேரும் எடுத்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே அவங்க போதையில் படுத்துட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு சலங்கை சவுண்டு வந்து இவங்க தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நபர் டங்கு டங்குன்னு தரையை மிதிச்சிட்டு இவங்களை நோக்கி வர மாதிரி இருந்திருக்கு. இவங்க 2 பேரில் ஒருத்தருக்கு மட்டும் மயக்கம் தெளிஞ்சிருக்கு. அந்த ஒரு நபர் மட்டும் இன்னொரு நபரை எழுப்பி பார்க்குறாரு. டேய் எந்திர்றா மச்சான், எந்திர்றா மச்சான் அப்படின்னு. ஆனால் அவர் எழுந்திருக்கல. ஸோ இந்த ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சலங்கை சத்தம் எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறாரு. பார்த்தா ஒரு பெண் வந்து நடந்து வர்றதை பார்த்துட்டாரு. பார்த்தவர் பயந்து அங்கிருந்து தெரிச்சு ஓடிடுறாரு. ஓடி போய் தன்னோட வீட்டில் சொல்கிறாரு. இவங்க 2 பேர் குடிக்கிறது அந்த குடும்பங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத காதில் வாங்கிட்டு டக்குன்னு அவங்க எல்லாரும் கிளம்பி இந்த இடத்துக்கு வராங்க. வந்து பார்த்தா படையல் போட்ட இடத்துல அந்த நபரை காணோம். காணாமல் போன நபர் எங்கே போயிட்டாருன்னு அங்கேருந்து எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. பார்த்தா அவர் அந்த படையல் போட்டதுலேருந்து கொஞ்சம் தள்ளி அந்த கிணத்து மேட்டில் கிடக்கிறாரு. பட் அவர் மயக்க நிலையில தான் கிடக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரை தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சுட்டாங்க. வீட்டில் வச்சாலும் அவர்னால சரியாக சாப்பிட முடியலை. அடிக்கடி ரொம்ப ஃபிக்ஸ் வர்ற மாதிரிலாம் அவருக்கு வருது.
ஸோ அந்த நபரோட அப்பா என்ன நினைக்கிறாருன்னா, இவன் வந்து அந்த தோப்புக்கு போனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதற்கு பின்பு தனக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகவாதியை போய் ட்ரை பண்ணுறாரு. பட் அவங்க இல்லை, எங்களால் முடியாது, காட்டேரின்றது வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம், அவங்கக்கிட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மரணத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் தன்னோட குலசாமி கோவிலுக்கே போகிறாரு. அங்கே போனால் தன்னோட பையன் காட்டேரியால் பாதிக்கப்பட்டதை அந்த கோவில் பூசாரி அருள் இறங்கி சொல்கிறாரு. சொல்லும்போது, உனக்கு துணையாக நான் எப்பவும் கூட இருக்கேன், நீ பயப்படாத, உன்னோட பிள்ளைய, அதாவது என்னோட பேர பிள்ளைய இந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு வா, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அருள் இறங்கிடுது பூசாரி மேலேருந்து. அன்றைய சாயங்காலமே அந்த பையனை கூட்டிகிட்டு அந்த பையனோட அப்பா குலதெய்வ கோயிலுக்கு போகிறாரு. அங்கே போனால் மறுபடியும் பூசாரி மேலே அருள் வந்து சாமி ஆடுறாங்க. சாமி ஆடினவங்க இவனை பார்த்து இங்கே கிட்ட வா அப்படின்னு சொல்கிறாங்க. இவனோ பொண்ணு மாதிரி நடந்து போகிறான். இவன் நடந்து போகும்போது சலங்கை சத்தம் அவ்வளோ அழகாக கேட்டிருக்கு. அதை அங்கிருந்து அவங்க ஃபேமிலியும் கவனிச்சிருந்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் இந்த பையன் மேலே வந்த அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்னோட உரிமையாளர், அதாவது அந்த தோட்டத்தை நான் பாதுகாக்கிறேன், அதனால் அந்த தோட்டத்து உரிமையாளர் எனக்கு அமாவாசை படையல் படைப்பாங்க, அந்த படையல்லேருந்து இந்த பசங்க எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. ஒருத்தன் வந்து நான் வரும்போது அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போயிட்டான், இவன் ஒருத்தன் தான் அந்த இடத்துல கிடந்தான். ஸோ நான் இவனை வந்து பொசஸ் பண்ணியிருக்கேன், அதாவது இவனை நான் சும்மா விட மாட்டேன், என்னோடய படையல் எடுத்து சாப்பிட்டுட்டான்ல அப்படின்னு அந்த தெய்வம் கோபமாக பேசியிருக்கு அவனோட உடம்புல இருந்து. அதற்கு பின்பு என்னோட படையல்லேருந்து இவனுங்க எச்சிப்படுத்துனதுக்கப்புறம் நான் எப்படி அதை சாப்பிட முடியும், நான் ஒரு தெய்வம், எனக்கு படைச்ச படையலை யாரும் எச்சிப்படாமல் தான் இருக்கணும், அப்போ தான் அதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்க முடியும். ஸோ இவனுக்கு பண்ணது தப்பு தானே சொல்லுங்கள் அப்படின்னு கருப்பசாமி கிட்டேயே கேட்குது. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தப்பு தான் தாயி, இருந்தாலும் வளர்கிற பிள்ளைங்க வாழ்கிற பிள்ளைங்க, ஸோ இவனை விட்டு நீ போயிடு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த கருப்பசாமி கேட்குது. அப்போது ரத்த காட்டேரியம்மன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போன அமாவாசைக்கு என்னோட படையலோட இலையிலிருந்து இவன் என்னென்ன எடுத்தானோ அதையெல்லாம் இருமடங்காக வைக்க சொல்லுங்கள். அதாவது போன அமாவாசைக்கு ஒரு இலையில தான் எனக்கு படையல் போட்டாங்க, ஆனால் இந்த அமாவாசைக்கு நீங்கள் 3 இலையில படையல் போடுங்க. ஒன்று என்னோடய தோட்டத்து உரிமையாளர் போட்டிருப்பாரு, இன்னொன்று இந்த பையனும் இந்த பையன் கூட சேர்ந்து வந்தான்ல அவனும் படையல் போடணும். ஸோ அந்த தோட்டத்து உரிமையாளர் படையல் போட்டு போன அந்த செகண்டில் நீங்கள் வந்து எனக்கு மறுபடையல் போட்டே ஆகணும். அப்படி போடலை அப்படின்னா என்னோட குணம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு ஆக்ரோஷமாக சொல்கிறாங்க. உடனே கருப்பசாமியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பையனுக்கு ஒரு விபூதியை போட்டு விட்டு, கண்டிப்பாக உனக்கு அமாவாசை அன்னைக்கு படையல் வந்து சேரும் தாயி, நீ போய் வா அப்படின்னு சொல்லி விபூதியை போட்டு ஆஃப் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அருள் இறங்கின இந்த கருப்பசாமி அருளோடு என்ன சொல்கிறார் அப்படின்னா, மகனே நீ உன் பிள்ளைய கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல படையலை போடு, நீ வந்து படையல்கிட்ட போகாத, தூக்கு பூசிய புள்ளகையில் கொடுத்து விட்டு அந்த படையலுக்கான ஏற்பாடுகளை பண்ண சொல்லு, நீ 4 தென்னை மரத்துக்கு தள்ளி பின்னாடி ஒளிஞ்சு நில்லு, காட்டேரிக்கு உன்னோட உருவம் தெரியக்கூடாது அப்படின்னு.
ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அந்த பையனோட அப்பா சொல்கிறாரு. அதுக்கு கருப்பசாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பயப்படாத, நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் எப்படி உங்களை பார்க்கறது, நீங்கள் என் கூட தான் இருக்கீங்க, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது கணிக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. அந்த இடத்துல ஒரு நல்ல ஆன்மா மூலமாக நீ என்ன பார்ப்ப அப்படின்னு சொல்லி இந்த கருப்பசாமி அருள் இறங்கி அப்படியே போயிடுறாரு. ஒரு நாள் தள்ளி அமாவாசை வருது. அமாவாசை அன்னைக்கு படையல் போடுறதுக்கு இவங்களும் போகிறாங்க. தூக்குப்பூசியை கிட்டத்தட்ட கட்டப்பையில் ஒரு 6-7 தூக்குப்பூசி வச்சு அந்த பையன் கையில் கொடுத்து விட்டு வாழை இலையும் கொடுத்து 2 இளநியும் கொடுத்து அமுச்சு விட்றாங்க. போனவன் அந்த இடத்துல எந்த இடத்துல எடுத்து சாப்பிட்டாங்களோ அந்த இடத்துல படையலுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறான். பண்ணிட்டு இருக்கும்போதே வானமும் பூமியும் அதிர்ற அளவுக்கு டங்கு டங்குன்னு யாரோ ஒரு நபர் மிதித்து நடந்து வர்ற சத்தம் கேட்குது. இதை பார்த்த இந்த பையன் டக்கு டக்குன்னு தூக்குப்பூசிலேருந்து எடுத்த எல்லாத்தையுமே வாழை இலையில வைக்கிறான். வச்சவனுக்கு ஒரு கியூரியாசிட்டி வருது. என்னன்னு பார்த்தோன்னா இந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு டக்குன்னு நிமிர்ந்து பார்க்குறான். பார்த்தா ஒரு நபர் வானத்துக்கும் பூமிக்கும் நடந்து வர்ற மாதிரி தெரியுது. இதை பார்த்த இந்த பையனுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. டக்கு டக்குன்னு இளநீ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து நடக்கலாம் அப்படின்னு 2 ஸ்டெப் வைக்கிறான். அப்போ தான் அந்த சலங்க சத்தம் கேட்குது. அதாவது அந்த காட்டேரியம்மன் அந்த படையில நோக்கி வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பையன் அந்த ஒரு நபர் வந்தார்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக, அவரை பார்த்து பயந்து போனவன் வேகமாக அவங்க அப்பா இருக்க தென்னை மரத்தை நோக்கி ஓடி வரான். 2 பேருமே கை கோர்த்துட்டு அங்கேருந்து வேகமாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவனுக்கும் அந்த இடத்துல பார்த்தது அங்கே இறந்து போன முருகனுங்கிற ஆன்மாவை தான் இந்த குட்டி பையன் பார்த்துருக்கான். இந்த குட்டி பையன் பார்த்ததை தான் அவங்க அப்பாவும் பார்த்துருக்காரு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆன்மா. அந்த கருப்பசாமி ஒரு நல்ல ஆன்மா மூலமாக தான் நான் காட்சி கொடுப்பேன்னு சொன்னார். ஸோ அங்கே இறந்து போன முருகன் ரூபத்தில் தான் இந்த தெய்வம், அதாவது அவங்க குலதெய்வம் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் மறுநாள் இந்த படையில முடிச்சுட்டு போய் அவங்க குலசாமி கோவிலுக்கு அந்த மிகப்பெரிய சிலைக்கு மாலை வாங்கி அணிவிச்சிட்டு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணிவிட்டு பொங்கலும் வச்சு வழிபட்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சரி, மக்கள் முக்கால்வாசி பேருக்கு காட்டேரியம்மன்னா பயம். ஏன்னா காட்டேரியம்மன் குறிப்பிட்டவங்களை மட்டும்தான் காப்பாற்றுவாங்க, அதாவது நல்லவங்களை மட்டும்தான் காப்பாற்றுவாங்க. கெட்டது நினைக்கிறவங்கள கண்டிப்பாக அழிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க உருவமும் சக்தியும் அந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்சு காட்டேரியம்மனை பார்த்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களும் ஒரு தெய்வம் தான். நம்ம எப்படி காளி தேவியை வழிபடுறோமோ அந்த மாதிரி இந்த காட்டேரியம்மனையும் வழிபடலாம், தப்பே கிடையாது. ஓகே காய்ஸ், இந்த ஸ்டோரி நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்மளோட யூடியூப் சேனலில் இந்த பசங்க வீடியோஸ் பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் நம்மளோட இன்ஸ்டா பேஜ், அதாவது சுடலையின் மகள், அந்த ஐடியில் வந்து இவங்க எனக்கு இந்த ஸ்டோரியை சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தரோட ஸ்டோரி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்றதுல ரொம்ப ஹாப்பி. ஓகே காய்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.